Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், ஆர்.பாண்டியராஜன் இயக்கி அதிக லாபத்தை அள்ளி கொடுத்த படங்கள். பாண்டியராஜன் மொத்தம் 9 படங்களை மட்டுமே இயக்கினார். இவற்றில் சில படங்கள் மட்டும் நன்றாக ஓடியது, சில படங்கள் சுமாராகவே ஓடியது. இப்போது பாண்டியராஜன் இயக்கி நன்றாக ஓடி லாபத்தை தந்த படங்களை மட்டும் இந்த வீடியோவில் பார்ப்போம். முதலில் கன்னிராசி, பிரபு ரேவதி நடித்த படம். பாண்டியராஜன் இயக்கிய முதல் படம். பாக்கியராஜுடன் உதவி இயக்குநராக இருந்த பின்பு முதன் முதலாக கன்னிராசி படத்தை இயக்கினார். கன்னிராசி படம் சென்னையில் 100 நாள் ஓடியது. ஓரளவு நல்ல வசூலை பெற்றது. இந்த படம்தான் தயாரிப்பாளருக்கு ஓரளவு நல்ல லாபத்தை கொடுத்தது. அடுத்து ஆண் பாவம், பாண்டியன் பாண்டியராஜன் சீதா நடித்த படம். இந்த படம் ஒரு நல்ல சூப்பர் ஹிட் படம். 100 நாட்களுக்கு மேலே ஓடியது. பல இடங்களில் நன்றாக ஓடி நல்ல வசூலும் செய்தது. இந்த படம் பாண்டியராஜனுக்கு ஒரு திருப்பு முனையாகவும் அமைந்தது. பாடல்கள் சிறப்பாக வந்தது. இசை இளையராஜா. பாண்டியராஜன் ஆடி பாடும் காதல் கசக்குதையா என்ற பாடல் காட்சி படத்தில் வித்தியாசமாக படமாக்கப்பட்டது. இந்த படத்தில் இந்த பாடலை ஆடியதற்கு பாண்டியராஜனுக்கு நல்ல பெயர் கிடைத்தது. இந்த படத்தின் மூலம் தயாரிப்பாளருக்கும் நல்ல லாபம் கிடைத்தது. அடுத்து கோபாலா கோபாலா, பாண்டியராஜன் குஷ்பு நடித்த படம். இந்த படம் 100 நாட்களை தாண்டி ஓடி நல்ல வசூல் பெற்றது. இந்த படத்தின் மூலம் தயாரிப்பாளருக்கு நல்ல லாபம் கிடைத்தது. சில படங்கள் நன்றாக ஓடியிருந்தாலும் இந்த படங்களுக்கு பிறகுதான் லாபத்தில் வருகின்றன. சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனை சந்திக்கிறேன். நன்றி.